என்ன உறவுகளே, எல்லோரும் சௌக்கியமா? நான் எப்போதும் போல உற்சாகத்தோடவும் உடல் ஆரோக்கியத்தோடவும் தான் இருக்கேன். நீங்களும் அப்படியே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இன்னைக்கு நான் பேச போகிற ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா, இது காதல் சம்பந்தமானது. நான் எழுதிய ஒரு கவிதையை பற்றி உங்களோடு பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால் அந்த கவிதையை பற்றி ஓரிரு வார்த்தைகள் முன்னதாக பேசிவிட்டு பிறகு அந்த கவிதையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். காதல்னு பார்த்தீங்கன்னா அது பல வகைப்படும்னு நான் நினைக்கிறேன். அதாவது ஒரு தலை காதலாக இருக்கலாம், இல்லை பள்ளி பருவத்தில் வரக்கூடிய காதலாக இருக்கலாம், இளமையில் காதலாக இருக்கலாம், முதுமையிலும் காதல் வரக்கூடும், முதிர்ந்த காதலாகவும் இருக்கலாம். ஆனால் இது எல்லாத்துக்கும் அடிப்படை அன்பு அப்படிங்கிறது தானே. ஆனால் பள்ளி பருவத்தில் என்ன பெருசாக அன்பு தெரிய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு விதமான ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க இன்ஃபேக்சுவேஷன், இனக்கவர்ச்சி அப்படின்னு இருக்கலாம். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் இனக்கவர்ச்சியாக இருக்கக்கூடியது போக போக உள்ளத்தை புரிந்து கொண்டு ஒருவரை ஒருவர் நேசிக்கும் தன்மையை அடைவதற்கு கூட அது காரணமாக இருக்கலாம் இல்லையா? ஸோ காதல் பற்றி பேசணுன்னா நிறைய பேசிக்கிட்டே போகலாம். அது ஒரு பெரிய சாப்டர் அது. ஆனால் ரொம்ப குறைச்சலாக நான் இன்னைக்கு பேசினா தான் இந்த கவிதையை உங்களோட பகிர முடியும். அதனால் இந்த காதல் அப்படிங்கிற வார்த்தை என்னென்னா, ஒரு இளமை பருவத்தில் நாம் வாழ்க்கையில் கடந்து வரக்கூடிய ஒரு சிலர் மீது ஏற்படக்கூடிய ஒரு விதமான ஈர்ப்பு இருக்கு இல்லையா? இந்த ஈர்ப்பு அவங்களோட நம்மளால் போய் பேச முடியாது, இல்லை நம்ம அவங்க கூட பயணிக்கவும் முடியாது. ஆனால் அவங்களுடைய நினைவுகள் நம் மனதில் இருக்கும் இல்லை? அந்த நினைவுகளை சில நேரங்களில் நம் கற்பனையாக வாழ்க்கை நடத்தி கொண்டிருப்போம். இல்லைன்னா தூங்கும் பொழுது கனவு காணுவாங்க. அந்த கனவிலே அந்த உருவத்தை நினைத்து கொண்டு நாம் நிறைய விஷயங்கள் பேசுவோம். அது காதலர்களுக்கு உரிய அவர்களுக்கான பாணி. அதை என்ன வேணால் அது பே பேசிக்கலாம், அவங்க என்ன வேணால் வந்து நினைச்சிக்கலாம். அப்படி தன் கற்பனை காதலியை நினைத்து ஒரு காதலன் எழுதும் கவிதை போல நான் ஒரு கவிதை வடித்துள்ளேன். அந்த கவிதையை உங்களோட இப்போ நான் பகிர்ந்துக்கிறேன். வாங்களேன் கவிதையை கேட்போம். கவிதைக்கு தலைப்பு என்ன கொடுத்துருக்கேன்னா, கலையாத கனவு ஒன்று கண்டேன். கவிதை வாசிக்கட்டுங்களா?
கலையாத கனவொன்று கண்டேன், காலை விடிந்தாலும் விழிக்காமல் கனவோடு நின்றேன். நிழலாக அவள் முகம் கண்டேன், நிஜத்திலும் அவளுடன் வாழ ஆசை கொண்டேன். தேனினும் இனிதான குரலில் என்னை தீந்தமிழ் கொண்டு அன்போடு அழைத்தாள். குரல் வந்த திசை தேடி ஓட குயில் போல மறைந்தாள், என் உயிரோடு கலந்தாள். தினம் தினம் கனவினை கண்டேன், என் காதலி வருகைக்கு கால் கடுக்க நின்றேன். நிழலாக நிதம் என்னை தீண்டி என் நெஞ்சிலே நினைவினை நீங்காமல் செய்தாள். ஒரு நொடியும் பிரிவேனோ கண்ணே என கனவிலே காலத்தை கடத்தினேன் முன்னே. நாட்களோ நகர்ந்தன மெல்ல, அவள் இன்றி நான் இல்லை என்று என் மனம் சொல்ல, ஒரு முறை பாரடி என்றேன். அவள் நினைவினை நிஜத்தோடு சேர்த்திடச் சொன்னேன். கண்களை மட்டுமே காட்டினாள், அதில் காந்தத்தின் சக்தியை என் மீது பாய்ச்சினாள். அவளை முழுவதும் பார்த்திடத் துடித்தேன், என் மூச்சுக் காற்றின் சூட்டை திசையெங்கும் இறைத்தேன். நாளையும் வருவாயோ கண்ணே, நங்கையின் மேனியை காணுமோ என் கண்ணே. அழகிய உடை அணிந்து கொண்டேன், என் ஆசை காதலியின் வருகையைக் கண்டேன். பச்சிலம் குழந்தையும் தோற்கும், அவள் பாசமிகு மழலை சொல் என் செவிகள் கேட்கும். இன்பத்தின் எல்லை அவள் சிரிப்பு, அதை அன்றாடம் ரசிக்கவே நான் கொண்ட பிறப்பு. எளிமையின் அகராதி அவளே, என் அன்னைக்கு மருமகளாய் பிறந்த பெண்மகளே. மொத்தத்தில் அழகென்று சொல்வதற்கில்லை, ஆனால் அவள் காட்டும் அன்போ என் வாழ்விற்கே எல்லை. உங்களுக்கும் இந்த கவிதை பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் ஒரு அழகிய சிந்தனையோடு உங்கள் தமிழ் வாங்க தமிழோடு பேசுவோம்.